இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, குடும்பங்களை அமைத்து அதற்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் உம்முடைய வார்த்தை வழியாக நீர் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் கொடுக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் அனைவரும் கடவுளுக்கு பணிபுரிவோம் என்று கூறுகிறார்கள். இறைவனின் அன்பை உணர்ந்த அந்த இஸ்ரவேல் மக்கள் இறைவனை அன்பு செய்ய, இறைவனுக்கு பணிவிடை புரிய முன் வந்ததை பற்றி நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. நாமும் இறைவனை அன்பு செய்து அவருக்கு பணி செய்வோம். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு கிறிஸ்து திருச்சபையை அன்பு செய்கின்றாரோ அதே போல திருமணமான பெண்களும் ஆண்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து நல்ல குடும்பங்களாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களை பார்த்து, நீங்களும் போய்விட விரும்புகிறீர்களா என்று கேட்டபோது சீமோன் பேதுரு கூறினார், நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கின்ற வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளது என்று கூறினார். ஆண்டவரின் வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்யும் வல்லமை உள்ளது. இறைவனுடைய வார்த்தையினால் இறைவன் உலகத்தை உருவாக்கினார். இயேசு தம்முடைய வார்த்தையினால் ஆறுதலும் ஆசீரும் இறந்தவர்களுக்கு உயிரையும் நோயாளிகளையும் குணப்படுத்தினார். இதோ அந்த இறை வார்த்தைகளை நம்புவோம். இறை வார்த்தையை நம்பி அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெறுவோம். ஆண்டவரை நோக்கி நமக்காக, நம் குடும்பங்களுக்காக ஜெபிப்போம். இறைவன் நமக்கு ஆசீரையும் அற்புதங்களையும் செய்வார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.